Exercise five point ஃபைவ்ல செகண்டில் first sum, construct a rhombus F A C E, F A equal to six centimeter and F C equal to eight centimeter. அப்போ கிவன் ரோம்பஸில் என்ன கொடுத்துருக்காங்க? எஃப்ஏசியில் பார்க்கும்போது F A equal to six centimeter, F C equal to eight centimeter அதை கிவன் கொடுத்துருக்கிறதுல இந்த என்ன கொடுத்துருக்காங்களோ சம்மில் அதை எடுத்து எழுதிக்கிறோம். அதுக்கு ஆப்டாக என்ன செய்கிறோம்? ஒரு ரஃப் டயக்ராம் ஒன்று வரைகிறோம். அந்த ரஃப் டயக்ராம் தான் எப்படி எழுதுகிறோம்? எஃப்ஏசிஇ அப்படின்ற ஒரு ரோம்பஸ் ஒன்று வரைகிறோம். அதுக்கு பேஸ் வந்து எவ்வளவு? F A equal to six centimeter வரைஞ்சிடுறோம். புரியுதுங்களா? அப்புறம் F C equal to eight centimeter அப்படின்ற ஆப்போசிட் வெர்டெக்ஸை ஜாயின் பண்ணுறோம். எஃப்லேருந்து சிக்கு ஆப்போசிட் வெர்டெக்ஸ் ஒன்று ஜாயின் பண்ணுறோம். அந்த ஜாயின் பண்ணுற இந்த வெர்டெக்ஸை நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்கே டயக்னலாக நம்ம கன்சிடர் பண்ணிடுறோம். புரியுது இல்லைங்களா? இப்படி வரைஞ்சிட்டு அப்போது இது வந்து சிக்ஸ் சென்டிமீட்டர் அப்படின்னா இது எவ்வளோ இருக்கும்? இதுவும் சிக்ஸ் சென்டிமீட்டர் தான் இருக்கும் நம்மளுக்கு, இல்லைங்களா? ஏன் காரணம் என்ன? ரோம்பஸுக்கு all the sides to be equal அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? ஆல் சைட்ஸ் டு பி ஈக்குவலாக இருக்கிறதுனால தான் அது பேர் ரோம்பஸு. ஆனால் அந்த டயக்னல் வரையும் போது அது கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக டில்ட் ஆகி கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால தான் நம்ம அந்த எயிட் சென்டிமீட்டர் எவ்வளோ ஆங்கிளில் வருதுன்றது நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாரி நம்ம போட்டுக்கிறோம் டயக்ராம். இப்போ ரஃப் டயக்ராம் வரைஞ்சாச்சு, நம்மளுக்கு ஒன் மார்க் வந்துடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யறோம்? ஃபேர் டயக்ராம் எப்படி வரையணுன்றது மட்டும் நம்ம பார்க்குறோம். இப்போ உங்கள் பேஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? சிக்ஸ் சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த சிக்ஸ் சென்டிமீட்டரை நம்ம எப்படி எடுக்கணும்னா அந்த பேப்பரில் சென்டரில் கரெக்டாக அடுத்த சிக்ஸ் சென்டிமீட்டரை நம்ம எடுத்து ப்ளேஸ் பண்ணி நம்ம வரைகிறோம். புரியுதுங்களா? அப்போ சிக்ஸ் சென்டிமீட்டர் இங்கேருந்து நம்மளுக்கு இவ்வளோ தூரத்துக்கு சிக்ஸ் சென்டிமீட்டர் கரெக்டாக இருக்குது. இதுக்கு எஃப்னு பேர் கொடுக்குறோம், இதுக்கு ஏன்னு பேர் கொடுக்குறோம். இதை சிக்ஸ் சென்டிமீட்டர் அப்படின்ட்டு நம்ம என்ன செய்கிறோம்? எழுதிக்கிறோம். அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? எஃப்லேருந்து சிக்கு எயிட் சென்டிமீட்டருக்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். புரியுதுங்களா? அப்போது நம்ம கொடுத்துருக்கிற இந்த எஃப் இங்கே இருக்குது இல்லைங்களா? இந்த எஃப் இங்கே இருக்குது, ஏ இங்கே இருக்குது. அப்போ நம்ம எஃப்லேருந்து எயிட் சென்டிமீட்டர் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறோம். இப்போ மெஷர்மெண்ட்டு கரெக்டாக நம்மளுக்கு எயிட் சென்டிமீட்டர் இங்கே வந்தாச்சு. அந்த எயிட் சென்டிமீட்டருக்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஃபஸ்ட்டு ஒரு இந்த இடத்துலேருந்து ஒரு எயிட் சென்டிமீட்டர் ஒரு ஆர்க் ஒன்று அடிச்சு போட்டுக்கிறோம். ஆர்க் போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? அடுத்தது சிக்ஸ் சென்டிமீட்டர் ஏலேருந்து சிக்ஸ் சென்டிமீட்டர், ஏன்னா all the sides are to be equal இல்லைங்களா ரோம்பஸை பொறுத்த வரைக்கும். அப்போது சிக்ஸு நம்மளே என்ன செய்கிறோம்? எடுத்துக்கிறோம். சிக்ஸ் சென்டிமீட்டர் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டு இப்போ இதை வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? ஏலேருந்து ஒரு லைன் ஒன்று ட்ராப் பண்ணுறோம். ஏலேருந்து ஒரு லைன் ட்ராப் பண்ணி சிக்ஸ் சென்டிமீட்டருக்கு ஒரு ஆர்க் ஒன்று கட் பண்ணுறோம். புரியுதுங்களா? அந்த ஆர்க் எங்கே கட் ஆகுதோ அந்த இடத்த தான் நம்ம என்னவா கன்சிடர் பண்ணிகிட்ருக்கோம்? சி அப்படின்னு கன்சிடர் பண்ணுறோம். புரியுதுங்களா?
இப்போ நம்ம இது சிக்ஸ் சென்டிமீட்டர் இங்கே வரைஞ்சாச்சு, இது சின்னு பேர் கொடுத்தாச்சு இல்லைங்களா? இப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ஏவையும் சியும் நம்ம என்ன செய்கிறோம், ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல இருந்து வச்சு இங்கேருந்து வச்சு என்ன செய்கிறோம், இங்கேருந்து இப்படி லைன் ஒன்று போட்டுக்கிறோம். இப்போ ஏசியும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறோம், இங்கே அதேமாரி இந்த எயிட் சென்டிமீட்டருக்கு ஒரு டயக்னல் ஒன்று வரைஞ்சோம் இல்லைங்களா, அதையும் நம்ம ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கலாம். ஏன்னா எப்படி நம்ம ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு தேவைப்பட்டு வரும் இல்லைங்களா? அதனால் அதுவும் நம்ம போட்டுட்டு அது ஒரு எயிட் சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம அப்போ பார்த்துக்கலாம். ம் இப்போது இங்கே சிக்ஸ் சென்டிமீட்டர் வரைஞ்ச அதே மெஷர்மெண்ட் வச்சு தான் இங்கே நம்ம எவ்வளோ அடித்தோம், சிஏக்கு வந்து சிக்ஸ் சென்டிமீட்டர்னு சொன்னோம் இல்லைங்களா? அதே தான் சியில் வச்சு ஒரு சிக்ஸ் சென்டிமீட்டர், ஏன்னா all the sides to be equal இல்லைங்களா? இப்போ இங்கே வச்சு நம்ம சிக்ஸ் அடிச்சு போடுறோம், அதே இந்த இடத்துல வச்சு இங்கே ஒரு ஆர்க்கு சிக்ஸ் சென்டிமீட்டருக்கு ஒரு ஆர்க் ஒன்று போடுறோம். அதேமாரி எஃப்ல வச்சு நம்ம சிக்ஸ் சென்டிமீட்டருக்கு ஒரு ஆர்க் அடிக்கிறோம். அப்போ எல்லாமே ஜாயிண்ட் ஆகிற அந்த ரெண்டு ஆர்க்கும் ஜாயிண்ட் ஆகிற இடத்த தான் we consider as a E அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த இயும் சியும் நம்ம என்ன செய்கிறோம், ஜாயின் பண்ணிக்கிறோம். இங்கே இருக்கிற இயும் இங்கே இருக்கிற சியும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். அடுத்தது இந்த இயும் எஃப்ஐயும் ஜாயின் பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? இந்த எஃப்ஐயும் இதையும் ஜாயின் பண்ணிடுறோம். ஜாயின் பண்ணிட்டோம்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும், இந்த எஃப்சி எவ்வளவு, அது வந்து எயிட் சென்டிமீட்டர் இல்லைங்களா? அது எயிட் சென்டிமீட்டர். அதை தான் நம்ம என்ன செய்கிறோம், டி ஒன் அப்படின்னா நம்ம கேல்குலேஷனுக்கு நம்ம எடுக்க போகிறோம். டி ஒன் டயகனல் ஒன். அடுத்து டயகனல் டூன்னு சொல்லும்போது இந்த இக்கும் ஏவுக்கும் பார்க்குறோம் இல்லைங்களா? இப்போ இலேருந்து நம்ம என்ன செய்கிறோம், இங்கே ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். அது எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குது அப்படின்றது நம்ம என்ன செய்கிறோம், மெஷர் பண்ணி எடுக்கணும் இல்லைங்களா? அது நம்ம மெஷர் பண்ணும்போது கரெக்டாக இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இயும் ஏவும் அதை தான் நம்ம என்ன சொல்ல சொல்ல போகிறோம், டி டூ அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த டி டூ ஈக்குவல் டு எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா எயிட் பாயிண்ட் டூ இல்லைங்களா? அப்போது எயிட் பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் அப்படின்றது டி டூ போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுடைய நம்ம என்ன செய்கிறோம், அடுத்தது இது சிக்ஸ் சென்டிமீட்டர், எஃப்ஏ சிக்ஸ் சென்டிமீட்டர்னா ஏசியும் சிக்ஸ் சென்டிமீட்டர் தான் இல்லைங்களா? All the sides to be equal. ஏன்? Because it is a rhombus அப்படின்றது. இது சிக்ஸ் சென்டிமீட்டர்னால் இதுவும் சிக்ஸ் சென்டிமீட்டர் தான் நம்மளுக்கு வரும், இதுவும் சிக்ஸ் சென்டிமீட்டர் தான் நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? அதை வச்சு மெஷர்மெண்ட் வச்சு தான் நம்ம எல்லாமே டயக்ராமில் நம்ம போட்டுட்டோம். இப்போது கேல்குலேஷன் ஏரியாக்குள்ளே நம்ம என்டர் பண்ண போகிறோம்.
இப்போ கேல்குலேஷன் ஏரியா பார்க்க போகிறோம். The area of the rhombus F A C E இல்லைங்களா? அது half into D one into D two square units நம்மளுக்கு தெரியும். ஹாஃப் ஹாஃப் போட்டுறோம். டி ஒன் வந்து நம்ம ஆல்ரெடி அவங்களே கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? கிவன் கொடுத்துருக்காங்க எயிட் சென்டிமீட்டர், அதை எடுத்து எழுதிடுறோம். டி டூ தான் நம்ம வரைஞ்சதுக்கப்புறம் மெஷர் பண்ணி பார்த்தோம், எயிட் பாயிண்ட் டூ அப்படின்னு நம்மளுக்கு வந்தது இல்லைங்களா? இப்போ இங்கே வச்சு மெஷர் பண்ணி பார்த்தோம் இல்லைங்களா? எயிட் பாயிண்ட் எவ்வளோ வருது? எயிட் பாயிண்ட் செவன் இல்லைங்களா? கரெக்டாக மெஷர் பண்ணி பார்த்தோம்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ் வருது. ம் இப்போ மெஷர் பண்ணது டி ஒன் வந்து நம்மளுக்கு எயிட் சென்டிமீட்டர் செஞ்சு டி டூ வந்து எயிட் பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த எயிட் பாயிண்ட் சிக்ஸ் சென்டிமீட்டர் நம்ம போட்டுக்கிறோம். இது ரெண்டுத்தையும் என்ன செய்கிறோம்? இப்போ எயிட்டில் இந்த டூவால் சிம்பிளிஃபை பண்ணும்போது ஃபோர் கிடைக்கிது. அப்போ four into eight point six நம்மளுக்கு thirty four point four centimetre square. அதுதான் area of the rhombus F A C E அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா, கொடுத்துருக்கிற ரஃப் டயக்ராமுக்கு ஒன் மார்க் வந்தாச்சு, ஃபேர் டயக்ராமும் வரைஞ்சாச்சு, கேல்குலேஷனும் போட்டாச்சு, ஸ்டெப்ஸும் அழகாக போட்டுட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிட்டும்? ஃபுல் எயிட் மார்க்ஸ் நம்மளுக்கு கிடச்சிரும். புரியலன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோவை அழகாக போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு புரிதலை கொண்டு வாங்க. புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மூணு வாட்டி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வரைஞ்சி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு எயிட் மார்க்ஸ் கிடைக்கும்.